வணக்கம் மக்களே, welcome back. So நம்ம பிக் பாஸ்ல இன்னைக்கு என்னதான் ஆச்சு அப்படின்றது தெரியல. நம்ம எடிட்டர் வந்து தொடர்ந்து ப்ரொமோவா அடுக்கி தள்ளிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். ஏன் என்னன்னே தெரியாத அளவுக்கு ஒரு ஷாக்கிங். அதாவது 1 ஹவருக்கு ஒரு ப்ரொமோ அப்படின்ற மாதிரி மொத்த ஷோவையுமே வந்து இன்னைக்கு வந்து அவர் டெலிகாஸ்ட் பண்ணிட்டே இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். I think இன்னைக்கு அப்ப எபிசோடு வந்து full episode வந்து ரொம்ப நேரம் ரன் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் மட்டும் ரொம்ப கிளியராகவே தெரியுது. ஸோ அந்த 1 ஹவருக்குள்ள எங்களால எல்லா விஷயங்களையும் காட்ட முடியாது, இல்லை ஒரு 2 or 3 ஹவர்ஸ்க்குள்ள எல்லா விஷயங்களையும் காட்ட முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா தொடர்ந்து ஏகப்பட்ட content அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்குது அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு இன்சிடென்ட் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட்ஸ் தான் வருது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இல்லைன்னா எப்படி இத்தனை ப்ரொமோஸ் வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டே இருக்க முடியுன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயங்கள் தான் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ முதல் ப்ரொமோ ஓகே, ரெண்டாவது ப்ரொமோ, அந்த ரெண்டாவது ப்ரொமோ அப்படின்றதே வந்து ஓரளவு என்ன பிரச்சனைகள் அப்படின்றத வந்து பார்த்தோம். அதுவும் ஆல்ரெடி லைவ்ல இப்பதான் நடந்து முடிஞ்சுது. அன்ஷிக்கும் ஜாக்குக்கும் நடந்த, சாரி tharshika க்கும் Jacquline க்கும் நடந்த மோதல், அதுல ஆல்ரெடி நம்ம லைவ்ல சொன்ன மாதிரிதான் இதுல நடுவால மாட்டுறது யாரு அப்படின்னா சவுண்டு தான் மாட்டுவாங்கன்ற மாதிரி நம்ம சொன்னோம். கடைசியா அது அப்படிதான் வந்து நிக்குது. இதுல soundarya தான் பிரச்சனை பண்ணிட்டா, நான் அப்படி சொல்ல மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல ஜாக் அப்படின்னு சொல்லும் போது ஜாக்குமே ஏ ஆமாடி, ஆனா எனக்கு ஒரு ஹிட் ஆச்சு அப்படின்ற மாதிரி சிம்பிளா முடிச்சாங்க. இப்ப என்ன ஆகும், நடுவால அடிக்க போன நம்மளோட soundarya தான் இப்ப பிரச்சனை அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல பேசப்படுது. சோ முடிஞ்சு போச்சா? இப்ப இதுல மாட்டுறது யாரு, soundarya தான் மாட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் இந்த இடத்துல நடக்குது. இப்போ அதுக்கு அடுத்த ப்ரோமோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மஞ்சரி, அதாவது இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அருணுக்கும் முத்துக்குமான ஒரு மோதல் அப்படின்றது வந்து ஒரு கண்டினியூவே இல்லாம போயிட்டு இருக்கு. இப்ப நீங்க லைவ் பாக்குறவங்களுக்கு தெரியும், முத்து யார்கிட்ட எல்லாம் போறாரோ அங்கெல்லாம் தான் அருணும் பின்னாடியே போய் அவர் எந்த ஒரு ஆளை வந்து டார்கெட்டா வச்சிருக்காரோ அந்த ஆளை வந்து என்ன பண்றாரு அப்படின்னா இவரும் பேசி என்ன பண்றாருன்னா நான் அந்த ஹார்ட்டை வாங்கணும் அப்படின்றதுல முழு முயற்சி. சோ முத்துவோட முழு டார்கெட் வந்து யாரு அப்படின்னா sathya. ஆனா உண்மையை சொல்லணும்னா முத்து ஐயோ நீ வேற லெவல்பா அப்படின்ற மாதிரி. ஏன்னா மக்கள் வெளியே இருந்து கேட்கணும்னு நினைக்கிற அத்தனை கேள்வியையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருந்து அழகா sathya கிட்ட நாக்க புடுங்குற மாதிரி கேக்குறா. ஏண்டாடே உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா, நீ எல்லாம் மனுஷனா, உன்னை விட பெரிய பெரிய ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் எல்லாம் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு போறாங்களே, உனக்கு கொஞ்சம் கூட உறுத்தலையாடா, நீ ஒண்ணுமே பண்ணாம நீ இந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கியே அப்படின்ற மாதிரி கேட்க மனுஷனும் வெக்கவே இல்லாம சிரிச்சு சிரிச்சு நான் என்ன பண்ணேன் நான் என்ன பண்ணேன். அது வந்து எப்படி இருக்குன்னா, ஏன்டா டேய் ஓட்டு போடுற மக்கள்ல போய் கேட்கறான், என்கிட்ட ஏன்டா கேக்குறேன், முட்டாள் அவங்களா இருந்தா நான் என்ன பண்ண முடியும், நான் வீட்டுக்குள்ள சும்மா தானே உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், என்னை வெளியே அனுப்ப வேண்டியதானே அப்படின்ற மாதிரி தான் sathyaவோட பாயிண்ட் அப்படின்றது வந்து அந்த இடத்துல இருக்கு. நியாயமான ஒரு கருத்தா, அதை வந்து நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? சோ இது ஒரு பக்கம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. arun நடுவால வராரு, சாரி நடுவுல வந்து யார் வராங்க, sachana அம்மையார் வராங்க. அவங்க என்னன்னா sathyaவோட மெயின் வீக்னஸ் என்னன்னா அவரோட ட்ரெஸ். அவரோட ட்ரெஸ்ஸை வந்து ஒரு ட்ரெஸ்ஸை கூட விட மாட்டாராமா. இதுல என்ன பண்ணிட்டாங்க sachana அவர்கள், அவர் கண்ணு முன்னாடியே அவர் ட்ரெஸ்ஸை நார் நாரா கிழிச்சு தூக்கி போட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப காஸ்ட்லியா அழகா ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு ஒரு ஷூ ஒண்ணு இருக்குது. அந்த ஷூவையே என்ன பண்ணிட்டாங்க, sachana வந்து கிழிக்கிறதுக்கு ட்ரை பண்ண arun வந்து நடுவால பூந்து அதை கலெக்ட் பண்ணி ஒளிச்சு வைக்கிறார். சோ அருணுமே இப்படி எப்படின்னா வெளி தோற்றத்துல டெவிலாவும் உள்ள அளவுல வந்து ஒரு அன்பான தேவதையாவும் வந்து நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். சோ arun சாச்சனாட்ட வந்து ஷூவை கலெக்ட் பண்ணி வச்சுட்டாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட். இப்ப sathyaவுக்கு வந்து அவர் இன்டைரக்டா ஹெல்ப் பண்ணிருக்காரு. அதாவது ஜாக்கும் சவுண்டும் மாதிரி டைரக்டா எங்களால நீ இவ்வளவு ரூடா பண்ண முடியாதா, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டாங்க. ஒண்ணு நீ அப்படி ஓப்பனாவாத ஆடணும், அதை விட்டுட்டு ஏய் நானும் உங்க கூட்டத்துல ஒருத்தன் தான்டா, நானும் குள்ளநரி தான்டா அப்படின்னு ஒரு விஷயம் பண்ணிட்டு இன்டைரக்டா பின்னுக்கு போய் அவங்களுக்கு ஒரு சேஃபான ஒரு பிளேஸ கொடுக்காரு பாத்தீங்களா arun. அப்பா நீ வேற லெவல் டப்பாப்பா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. ஏன்னா sathyaவை முத்து பொளந்து தள்ளுறாரு. என்னென்ன கேள்வி கேட்கணுமோ அவ்வளவு கேள்வி, மானங்கட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காரு, எல்லா விஷயங்களும் பண்றாரு. இது வரைக்கும் arun அந்த அளவுக்கு ரூடா எந்த ஒரு கேள்வியும் sathyaட்ட எனக்கு கேட்கல. ஆனா arun வந்து sathyaவை வந்து முத்து வந்து டார்கெட்னு தெரிஞ்சோன்னா முத்துக்கிட்ட இருந்து கன்வின்ஸ் பண்ணி அருணை கூப்பிட்டுட்டு அப்படியே வெளியே போய் உட்கார்ந்து கதை விட்டுக்கிட்டு இருக்காரு. அதாவது எப்படி இருக்குன்னா இவங்க கிட்ட இருந்து பாதுகாத்து கொண்டு போய் வச்சிருக்காரு. பேருக்கு நான் உன்னைய டார்ச்சர் பண்ற கூட்டு போறேன்ற பேர்ல கூட்டுட்டு போய் அங்க உட்கார்ந்து இருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு மக்களே நம்மளோட sathyaவை. இதுக்கு எதுக்குடா வெளியே சொல்லியுமா அலையிறீங்க அப்படின்ற கேள்விதான் அந்த இடத்துல வருது. இந்த ஒரு மானங்கட்ட பொழப்பு தேவையா? இதுக்கு நீ ஓப்பனாவே அந்த ரெண்டு பொண்ணுங்க கதறுது இல்ல, நாங்க தான் பண்ண மாட்டோம், எங்களுக்கு அது வரல, நீ எனக்கு என்ன தண்டனை கொடுக்கறதா இருந்தாலும் பரவாயில்ல நான் வாங்கிக்கிறேன், நான் இப்படியே இருந்துக்கின்னு ஓப்பனப்பா ஒரு ரெண்டு பொண்ணுங்க நின்று ஆடுதுல, அது மாதிரி நீ ஓப்பனப்பா சொல்லிட்டு போக வேண்டியதுதானே, உனக்கு என்ன பிரச்சனை வந்தது அதுல அப்படின்ற மாதிரி தான் அது வந்து தோணுச்சு. சோ இவருக்கு டப்பா அப்படின்னு வச்சதை விட ஒரு பொம்மைன்னு ஒரு பேர் வச்சுக்கணும், நல்லா ஆடுறாருப்பா, செம்மையா ஆடுறாரு அப்படின்ற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடியும். இப்ப என்ன ஒரு பாயிண்ட் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அதாவது இந்த கேம் ஆடுறதுல பயங்கரமான மிருகத்தனங்கள் அப்படின்றது அதிகமாயிட்டே போகுது. அது யார்கிட்ட பார்க்க முடியுது அப்படின்னா நம்மளால மஞ்சரி கிட்ட பார்க்க முடியுது. மஞ்சரி வந்து கேமை கரெக்டா ஆடுறாங்கன்னு எனக்கு சொல்ல தெரியல, ஒரு ஒரு டிஃப்ரெண்டா பிஹேவ் பண்ணாரு. பார்க்க ஒரு மாதிரி எப்படி இருக்குன்னா ரொம்ப அரகண்டா இருக்கு. அதாவது ஒரு கேரக்டர், அரக்கன்ற கேரக்டருக்கான ஒரு கேரக்டரைசேஷன் அதுதான் அப்படிங்கும் போது அதை நம்ம தப்பும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை தானே தாண்டி இப்ப பாத்துட்டு இருக்க மக்களுக்கு என்னன்னா என்னடா ஒரு கேம் தானே, அதுக்கே இவ்வளவு ரூடா போறீங்க. அதாவது நம்ம மக்கள்கிட்ட ஒரு விதமான எமோஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த எமோஷன்ல அது வந்து தட்டுப்படுதுன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். மஞ்சரி குட் அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்லல, பட் அவங்களோட பிஹேவியர்ஸ்க்குலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பவி தான் டார்கெட், ஃபுல் அண்ட் ஃபுல் பவி தான் டார்கெட் வச்சு செய்யறாங்க. பவிய வேணும்னு பச்சை முட்டையை குடிக்க சொல்லி அதை வந்து குடிக்க விடாம வாய்க்குள்ளேயே வச்சிருக்க சொல்லி மஞ்சக்கார வந்து மூஞ்சி ஃபுல்லா ராவ சொல்லி அது வந்து ரொம்ப அக்ரஸிவ்னஸா இருக்குது அது வந்து பாக்குறதுக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால அந்த இடத்துல பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். ஏன் எதுக்கு இந்த ஒரு வன்மம் அப்படின்னு பார்க்கும்போது அன்ஷி கிட்ட உப்பை கொடுத்து கதையை முடிச்சு விட்டாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். ஸோ அப்போ அந்த இடத்துல அவங்கள இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அன்ஷியை deepak வந்து சேவ் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி arun வந்து sathya ப்ரொடெக்ட் பண்றாரோ தீபக்கும் அதே மாதிரி, அதாவது ஹார்ம்லெஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி deepak வந்து நோகாம காயினை வந்து கலெக்ட் பண்றாருன்றத நான் பாக்குறேன். அந்த வே கூட நல்லா இருக்கு. இப்போ அன்ஷி வந்து 3 ஹார்ட்டையும் இழந்துட்டாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரே விஷயங்கள் தான். deepak அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணா அப்படின்றது. அதனால அவரு வந்து இந்த மாதிரி பாத்துக்கிறது அவரால் ஏத்துக்க முடியல. ஆனா எனக்கு தெரிஞ்சு deepak அவ்வளவு ஹார்டான பனிஷ்மெண்ட்லாம் அன்ஷிக்கு கொடுக்கல. ஏன் அப்படின்னா anshitha வை கூப்பிட்டு சாரி சொல்லுங்க, ஆனந்தியை கூப்பிட்டு சாரி மட்டும் சொல்லுங்க, அதாவது ஒரு 103 தடவை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அங்க ஆனந்தி வந்து அதை மட்டும் தான் சொல்றாங்க. இப்ப இதுக்கு நடுவுல என்னன்னா, பாத்தியா ஆனந்தின்றதுனால உனக்கு பிரச்சனை இல்லை, இதே ஜெஃப்ரியா இருந்தா உனக்கு பிரச்சனையா இருந்துக்கும்னு அவர் சொன்னதுதான். உடனே அழுதுட்டு அங்க இருந்து உடனே ஹார்ட்டை கழட்டி கொடுத்துட்டு ரொம்ப ப்ரெஷர் ஆறாங்க. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஏன்னா அன்ஷிக்கு வந்து ஒரு அளவுக்கு மேல எமோஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடியாம ரொம்ப ஹைப் ஆயிடுவாங்க அப்படின்றதுதான். அதே மாதிரி மூச்சு வாங்க, ஐயோ என்னால முடியல, பிக் பாஸ் கதவு திறங்க, நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தைங்க வந்து எப்படி ஏங்கி ஏங்கி அழும், அந்த மாதிரி அன்ஷி வந்து கதறி கதறி அழுதுட்டு இருக்க ஒரு மூமெண்ட் நம்மளால பார்க்க முடியுது. சோ இங்க ஒரு ஆல்ரெடி ஏஞ்சல் ஒரு பஸ் அவுட் ஆனா உண்மையை சொல்லணும்னா பவி எம்மா நீ வேற லெவல், நீ யார் என்னதான் சொல்லட்டுமே, உண்மையை சொல்லணும்னா அவ்வளோ டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காங்க பவிக்கு மட்டும். ஏன்னா பவி ஈஸி டார்கெட் அப்படின்றதுனால. இப்போ deepak வந்து பவியை ஹேண்டில் பண்ற விதம் சிரிச்சு சிரிச்சு ஒரு விஷயங்கள் பண்றாங்க, புரியுது? அந்த டால் டாஸ்கை வச்சுதான் பேசுறாரு. ஆனா சிரிச்சு சிரிச்சே வேணும்னு சொல்லும் போது அவங்கள அறியாம பவிக்கு அழுகு வருதுன்ற ஒரு பாயிண்ட் தான். சோ அதை நம்ம தவறு அப்படின்ற மாதிரி சொல்லவே முடியாது. சோ பவிய வந்து அவர் ஹேண்டில் பண்ற விதத்துக்கும் மஞ்சரி ஹேண்டில் பண்ற விதத்துக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? நான் பிசிக்கலா டார்ச்சர் பண்ணல, நான் ஒரு மென்டலி நான் வந்து அவங்க கிட்ட பேசுறேன்ற மாதிரி தீபக்கோட ஹேண்டிலுக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும் போது ஆல்ரெடி பவி 1 ஸ்டார கொடுத்துட்டாங்க deepak கிட்ட. ஓகேவா? இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்க்கும்போது மஞ்சரியோட அனலைஸ் எப்படி இருக்கு அப்படின்னா, நான் வந்து ரூடா இருக்கணும், நான் ரூடா இருந்தாதான் அந்த கேரக்டர் நான் கரெக்டா பெர்ஃபார்ம் பண்றேன்னு வரோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பவிய சித்திரவதை பண்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப கொடூரமா இருக்கு அப்படின்றதான். ஆனா அன்ஷி பிரேக் அவுட் ஆகி அழும்போது நிறைய பேருக்கு ஃபீல் ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எத்தனை பேருக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மையாவே அது பாவம் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருந்தது. அவங்க ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆகி எனக்கு போதும், என்னை வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு. ஆனா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நீ பவி அளவு கூட டார்ச்சர் அனுபவிக்கலையேமா, அப்புறம் ஏன் நீ இவ்வளவு அழுற? ஏன்னா யாரு மஞ்சரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜெஃப்ரி மேல இருக்க பயங்கரமான வன்மம் அதை அப்படியே பவி மேல காட்டுறாங்க. புள்ள பூச்சிட்டு போய் உன் வீரத்தை காமிச்சு எதுக்குமா அப்படின்ற ஒரு பாயிண்ட் வரும்ல, அந்த மாதிரி தான் மஞ்சரியோட பிஹேவியர்ஸ் இருந்தது. ஏன்னா ஜெஃப்ரி வாயை வேணும்னே நக்கல் பண்றாரு. அவங்க வந்து ஏஞ்சலை ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்ணும்போது மஞ்சரி என்ன சொல்றாங்க, நீ வாயை திறந்துட்ட அப்படின்னாலே நான் வந்து எக்கை ஊத்துவேன், ஏன் எக்கை ஊத்துவேன் தொடர்ந்து பச்சை முட்டையை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா உடச்சி உடச்சி வெள்ளைக்கார வாயில ஊத்தி நீ குடிக்க கூடாதுன்னு சொல்றது வந்து ரொம்ப கொடூரமான ஒரு விஷயமா இருந்தது அப்படின்றது. ஷாம்புவை கீழே இது பண்ணி விட்டுட்டு பவிய வந்து கையால அள்ள சொல்லி தலையில தேய்க்க சொன்னது.
இந்த டெவில்ல இருக்க tharshika அவர்களுக்கே கொஞ்சம் வந்து கஷ்டமா தான் இருக்குது அப்படின்றது. பவிக்கு tharshika கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் பாக்குறாங்க, அன்ஷிக்கு deepak பாக்குறாரு. அன்ஷி கிட்ட இருந்த 3 ஹார்ட்டையும் ஆல்ரெடி வாங்கியாச்சு. ஸோ இனிமே அன்ஷி கிட்ட இனிமே கேம் ஆடுறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்க வந்து sachana வந்து ஆனந்தியை டார்கெட் பண்றாங்க. ஏன்னா அன்ஷி வந்து இந்த அளவுக்கு பிரேக் அவுட் ஆகி அழுறதை பார்த்தோன்னே ஆனந்தி வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அன்ஷி கிட்ட ஆனந்திட்ட போயிட்டு sachana எனக்கு தாங்க தாங்க. அப்ப ஆனந்தி தெளிவா சொல்றாங்க, ஒன்னால நான் அழல, இவ அன்ஷி அழுறதுனால அந்த ஒன்னால முடிஞ்சா நீ ட்ரை பண்ணி வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ எமோஷன்ஸ் பிரேக் ஆயிடுச்சுனாலே என்ன பண்ணும், வாங்கணுன்றதுதான் ரூலு. இதுல என்னன்னா ஆனந்தி இதுல கிடையவே கிடையாது. 3 டார்கெட் தான் பிக் பாஸ் சொன்னாங்க. இந்த அம்மா sachana கேமை புரிஞ்சாடுதான்னு எனக்கு தெரியல, அது சம்மந்தமே இல்லாம போய் ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு பயங்கரமான ஒரு டாஸ்கா தான் இது வந்து ரன் ஆயிட்டு இருக்குது தவிர, அதனாலதான் எனக்கு தெரிஞ்சு இது பயங்கர பேக் ஃபயர் ஆயிடும் அப்படின்றதுக்காகவே இவங்க வந்து பின்னுக்கு நவுண்டுட்டாங்களோ, யாரு அப்படின்னா நம்மளோட ஜாக்லினும் soundarya வும் பின்னுக்கு வந்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் அப்படின்றது அதுக்கு ஓப்பனாவே என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு போகலாம், எனக்கு என்ன தண்டனை கொடுக்குறீங்களோ அதை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடலான்றதான் அந்த பாயிண்ட். அது வந்து தப்பான ஒரு விஷயம் இல்லை அப்படின்றது. ஸோ இப்போ என்ன நடந்தது அப்படின்னா, இப்போ பிக் பாஸ்ல வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு டெவிலுக்கு, யார் ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணலையோ அவங்கள வந்து எங்க போடணும், ஜெயில போடணும் அப்படின்றதா பிக் பாஸோட அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் வர்ற வரைக்கும். ஸோ இது காலையிலேயே tharshika பிரச்சனை வரும்போதே deepak அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, நீங்க ரெண்டு பேரும் பெர்ஃபார்ம் பண்ணலாம் ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, ஜெயிலுக்கு நீங்க தான் போகணுங்கும் போது ஜாக்லினும் soundarya வும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நாங்க ஏத்துக்கிறோம் அந்த பாயிண்ட்டை, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் ஏத்துக்கிட்டு நான் ஜெயிலுக்கு போக தயார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ என்ன சொல்றாங்க, ரெண்டு பேரையும் ஒன்னா அனுப்பாம பிரிச்சு போட்டுடலாம். ஏன்னா ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா தானே இருக்காங்க. இப்போ அன்ஷியை வந்து டார்கெட் பண்ணது சவுண்டும் ஜாக்லினும். ஏன்னா ஜெஃப வந்து 136 தோப்பு காரணம் போட வச்சதுனாலதான் ரெண்டு பேரும் பர்ஸ்ட் அவுட் ஆகி உள்ளுக்கு குதிச்சு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது கரெக்டா. சோ அப்ப என்ன ஆகும் அந்த இடத்துல வந்து ஜாக்லினும் soundarya வும் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அன்ஷியை மட்டும் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட் பண்றாங்க. நீ வந்து என்ன தம்பி தம்பின்னு சொல்ற, அப்ப நடிச்சியா, உன் கேவலமான ரியாலிட்டி தெரிஞ்சிச்சின்னு சொல்லி சவுண்டு பயங்கரமா வெளுத்து கட்டுறாங்க. அப்போ அன்ஷியோட பதில் என்னோட அன்பை நான் வெளியே ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியம் எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு ஈஸியா நவுண்டு போயிட்டாங்க அன்ஷி. அவ்வளவுதான், அதுக்காண்டி அதை தாண்டி எதுவும் பேசணுன்ற அவசியம் அந்த இடத்துல கிடையாது அப்படின்றதுதான். இப்ப அன்ஷி 3 ஸ்டாரும் போயிருச்சா, இப்ப இங்கேயுமே ஒரு வன்மம் தானே வெடிக்குது. மஞ்சரியோட வன்மம் அப்படின்றது போன வாரம் நடந்த சம்பவத்தை வச்சு அன்ஷி கிட்ட ஓடுது. பவி ஈஸி டார்கெட் இருந்ததுனால ஈஸி டார்கெட்டை போயிட்டு பவி கிட்ட போயிட்டு அவங்களோட திறமையை காமிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா ஏன் sathya கிட்ட மஞ்சரி போகவே இல்லை? இப்ப மஞ்சரி போனாங்கன்னா sathya ஈஸியா டார்கெட் ட்ரிகர் ஆயிருவாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன் வந்து போகவே இல்லை அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் அந்த இடத்துல பார்க்கப்படுது அப்படின்றது.
அதுல எனக்கு தெரிஞ்சு முத்து மட்டும் தான் ஈஸி டார்கெட் இல்லாம கொஞ்சம் டஃப்பான ஒரு ஆளை வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி நான் வந்து பாக்குறேன். அந்த இடத்துல முத்து நீ வேற லெவல் யா, உனக்கு டைட்டில் கொடுக்குறது தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். ரெண்டாவது ஒரு விஷயங்கள், இப்ப இந்த டாஸ்க் முடிஞ்சு இதை வந்து ஜட்ஜ் பண்ண சொல்றாரு பிக் பாஸ். யார் வந்து நல்லா டெவிலா இல்ல, அதாவது கரெக்டா ஒர்க் பண்ணலையோ அவங்கள தூக்கி ஜெயில போடுங்க டிஸ்கஸ் பண்ணி அப்படிங்கும்போது ஏஞ்சல்ஸ் இருக்கும் போதே தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதுல என்னன்னா எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்கணும்னா பவிக்கு தான் ஏஞ்சல்ஸ் சைட்ல கொடுக்கணும். ஏன்னா அவ்வளோ டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. மஞ்சரி ஒரு செகண்ட் விடாம வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பவி அப்படின்ற ஒரு பாயிண்ட் நம்மளால பார்க்க முடியாது. ரொம்ப நரகம் அப்படின்ற மாதிரி தான் அது வந்து ஃபீல் ஆகுது. இப்போ இந்த டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கும்போது எல்லாரும் ஒன்னா தான் இருக்கிறாங்க, பவியும் பிரேக் அவுட் ஆகி ஆள்றாங்க. அதெல்லாம் பார்க்க கொஞ்சம் பாவமா தான் இருக்கு அப்படின்றதா இருந்தாலும் இப்போ அந்த டெசிஷன் எடுக்கிற டைமிங் வரும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்ட் வந்து சொல்லும் போது arun அவர்களோட பாயிண்ட் என்ன அப்படின்னா மஞ்சரிய, அதாவது கேமை புரிஞ்சுக்காம ஆடினாங்க அப்படின்றக்காண்டி ஒரு பேர் வந்து சொல்லப்படுறாங்க. அதாவது முதல் ரெண்டாவது ப்ரோமோல அவர் சொன்னது sachana வை முட்டாள்தனமா ஆடினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து அவர் சொல்றாரு. சோ இப்போ இந்த ப்ரோமோல அவங்க சொன்னது மஞ்சரிய சொல்றாங்க. மஞ்சரி வந்து கேமை புரிஞ்சுக்காம ஆடுறாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை அந்த இடத்துல எடுத்து வைக்கிறாங்க. சோ இப்போ இது வந்து எப்படி இருக்குன்னா அருணை Jacquline கரெக்டா அவங்களோட வலையில உள்ள வச்சுட்டாங்கன்ற ஒரு பாயிண்ட் புரியுதா? ஏன்னா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அருண்கிட்ட நல்ல குணம் இருக்கு, விஷால் கிட்ட இருக்கிறதுனாலதான் இப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசிட்டே வராங்க. நேத்து நடந்த விஷயங்கள எங்க குரூப்போட மெயின் இதுவே அவன் தான்டா, நீங்க சொல்றதெல்லாம் அவன் செய்ய மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இன்னைக்கு காலையில நடந்த பிரச்சனையில கூட ஜாக்லின்ட்ட அவங்க பேசும்போது ஜாக் நீங்க உண்மையை பேசுவீங்கன்னு சொல்லி நான் சொல்றேன் ஜாக் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப சாஃப்ட் கார்னரா போய் அடிச்சாரு. சோ அந்த ஒரு விஷயங்கள் தெரியுதா எங்க லாக் ஆயிட்டாங்க, அந்த டீம் வந்து எங்க லாக் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியுதா? இப்போ arun வந்து புதுசா கோவா கேங்ல ஜாயின் பண்றதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடியுது. சோ அப்ப இந்த இடத்துல என்ன ஆகும், இப்ப arun வந்து ஜாக்குக்கு சப்போர்ட்டிவாவும் சவுண்டுக்கு சப்போர்ட்டிவாவும் கொஞ்சம் இருந்துட்டு இருக்காரு. ஆனா சவுண்டு கிட்ட அவரால் மெர்ஜ் ஆக முடியல, ஜாக் கிட்ட மட்டும் மெர்ஜ் ஆயிட்டு இருக்காங்க. இப்போ இதுல arun வந்து சொன்னது ஜாக்க சொல்றாங்க. ஏன் arun நீங்க தானே சொன்னீங்க காலையில பிரச்சனை வரும்போது ஒன்னும் பிரச்சனை இல்ல, இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை தூக்கி ஜெயில போடலாம், இன்னைக்கு ஒருத்தரை போடலாம், நாளைக்கு டாஸ்க்ல ஒருத்தர், அதாவது இன்னைக்கு Jacquline நாளைக்கு soundarya தூக்கி போடலாம்னு சொன்னது நீங்க. இப்ப வந்து நின்று மஞ்சரி அப்படின்னு சொல்றது வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு பாயிண்டா இல்ல அப்படின்றதான். சோ அதுலயே ஒரு சேஃப் கேம் தெரியுது அப்படின்ற விஷயங்கள். இப்போ வந்து கடைசியா வந்து முத்து என்ன சொல்றாருன்னா எதுலயுமே பார்ட்டிசிபேட் பண்ணாம கொஞ்சம் ஒதுங்கி இருந்தாங்க இல்லையா, அந்த ஒரு காரணத்துக்காண்டி நான் Jacquline soundarya ரெண்டு பேரையும் நான் சொல்றேன்ற ஒரு பாயிண்ட் சொன்னேன். அது வேலிடான ஒரு பாயிண்ட், அதுதான் கேமும் அதுதான் ரூல்ஸும் கூட. மஞ்சரி என்ன சொல்றாங்கன்னா எனக்கு ஜாக்கு சவுண்டு arun மூணு பேருமே எனக்கு இருக்கு, அதுல அதிகப்படியா பார்த்தா நான் வந்து ஜாக்லினை சொல்லுவேன். ஏன்னா Jacquline வந்து கொஞ்சம் அதிக இடத்துல இன்டர்ஃபியர் ஆனதுனால அவங்க அந்த பாயிண்ட் சொல்றாங்க. arun வந்து நேக்கா கேம் ஆடுறாருன்ற ஒரு பாயிண்ட் அழகா மஞ்சரி கண்டுபிடிச்சது வந்து உண்மையாவே திறமை. ஏன்னா arun உங்க ரெண்டு பேரும் ஓப்பன் அப்பா நான் இங்க இருக்க மாட்டேன்னு சொல்லி ஒதுங்கி நிக்காரு. இவர் அவங்க கூடயே ஆச்சு பூச்சு ஆச்சு பூச்சுன்னு கத்துறாரு. கத்தி அந்த இடத்துல கத்தி கூச்சல் மட்டும் போட்டுட்டு, ஆனா ஆப்போசிட் டீமுக்கு சப்போர்ட்டிவா தான் sathya வை காப்பாத்துனது, anshitha ட்ட போய் சப்போர்ட்டிவா பேசுனது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்க்கும்போது கொஞ்சம் ஏஞ்சல் டீமுக்கு சப்போர்ட் அந்த இடத்துல மஞ்சரி அந்த பாயிண்டை வந்து எடுத்துக்காங்க. இப்போ டாஸ்க் வந்து முடிவு பண்ணியாச்சு. இப்போ ஜெயில இருக்க போறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட Jacquline அக்கா தான். பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ற வரைக்கும் இருக்கணும் அப்படின்ற ரூல்ஸை போட்டாச்சு. ஸோ இப்போ வெளியே தான் வந்து நைட்டு ஃபுல்லா அவங்க தூங்கணும் அப்படின்றதா ரூல்ஸ் போட்டிருக்கு. இப்போ பிக் பாஸோட பனிஷ்மெண்ட் அப்படின்ற விஷயங்கள். ஸோ இப்போ நைட்டு ஃபுல்லா Jacquline வெளியே இருப்பாங்கன்னா கண்டிப்பா soundarya வும் கூட தான் உட்காந்து வந்து தூங்க போறாங்க அப்படின்றது. ஏன்னா பொம்மை டாஸ்க்லேயே நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்ற விஷயங்கள். ஏன்னா பொம்மை டாஸ்க் வச்சும் அந்த இடத்துல பேசப்பட்டிருக்கு அப்படின்றத வச்சு நான் சொல்றேன். அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்ப ஜாக்கு வந்து வெளியே போட்டாச்சு. எல்லாரும் காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணி கேம் அந்த இடத்துல பாஸ் ஆகும்போது முத்து arun உம் sathya வும் ஒன்னா உட்காந்துருந்து பேசியிருக்காங்க. sathya லாம் முத்து மேல செம்ம கடுப்புல இருக்கு. ஜெஃப்ரிக்குமே முத்து பேசுறது சுத்தமா பிடிக்கலன்ற. ஏன்டா உண்மையா கேட்டா அவனை உங்களுக்கு பிடிக்காதா அப்படின்னு, நீ என்ன ஆடின 60 நாள் நீ என்ன ஆடினன்ற ஒரு கேம் தான் அவர் பேசுறாரு. ஸோ அதை தான் வந்து அந்த இடத்துல பேசும்போது sathya க்குலாம் செம்மையா கோவம் வருது. அதுவும் ராணவ் பேசுறது வந்து இன்னும் அவருக்கு எரியிற விளக்குல எண்ணெய் ஊத்துன மாதிரி அவ்வளோ கோவம் வருது மக்களே. யாரு பேசுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ராணவ் பேசுறது. ஆனா arun வந்து நேக்கா ராணவ பேச விட்டு இவர் என்ன பண்ணிக்கிறாரு அப்படின்னா எஸ்கேப் ஆயிக்கிறாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை நான் அந்த இடத்துல பாக்குறேன். அது தெரியாம ராணவ் வந்து ஹை பேரி குதிச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் அந்த இடத்துல பார்க்கப்படுது. இப்போ ஃபைனல் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா arun வந்து டாஸ்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் sathya கிட்ட வந்து போய் பேசிட்டு இருக்காரு. என்ன கான்வர்சேஷன் வைக்கிறாரு அப்படின்னா, she is the வைரஸ்டா, என்னது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள புதிய வைரஸா, யாரா அவன் அப்படின்னு சொல்லி எட்டி பார்க்கும்போது தான் தெரியுது இவங்க யார சொல்றாங்க அப்படின்னா மஞ்சரிய சொல்லியிருக்காங்க. சோ மஞ்சரியாலதான் இது இவ்வளவு காரணம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை தான் அவங்க வந்து அந்த இடத்துல பேசியிருக்காங்கன்ற விஷயங்கள் தெரிய வருது. ஏன்னா அவங்கதான் ரொம்ப டார்கெட் பண்ணி பவிய வந்து கொடுமை பண்ணது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே என்ன பண்ணுது அந்த இடத்துல பேசப்பட்டுட்டு இருக்கிறத வச்சுதான் இந்த இடத்துல அவங்க பாயிண்ட் அப்படின்றது வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுதான். சோ மஞ்சரி வைரஸா இல்லைன்னா பிக் பாஸ் வீட்ல பிக் பாஸ் போட்ட ரூல்ஸா ஃபாலோ பண்ணிருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இப்ப எழும்புது. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல மஞ்சரியோட கேம் பிளே ஒரு அரக்கர் அந்த ஒரு கான்செப்ட்ல அவங்க கரெக்டா ஆடினாங்களா, அப்படி இல்ல இவங்க வந்து அந்த இதை தாண்டி வன்மங்களோட மட்டும் தான் ஆடினாங்களா, arun சொல்ற மாதிரி வெறும் வைரஸா மட்டும் தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்காங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அடுத்த ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பிக் பாஸ் அடுத்ததா ஒரு ரூலை இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. ஸோ அது என்ன மாதிரியான ஒரு ரூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் 3 ஏஞ்சல்ஸை வந்து என்ன பண்ணாங்க, டார்கெட் பண்ணி அந்த 3 ஏஞ்சல்ஸை மட்டும் எமோஷன்ஸை வெளியே கொண்டு வரச்சு எடுக்கணும் அப்படின்றதான், ஹார்ட்டை எடுக்கணும்ன்றதான் ரூல்ஸ். ஆல்ரெடி அன்ஷியோட 3 ஹார்ட்டும் முடிஞ்சாச்சு, பவியோட ஒரு ஹார்ட்டும் முடிஞ்சு போச்சு அப்படின்றதான். ஸோ எல்லாருமே ஆறுதல் தேடக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி கிட்ட தான் ஓடி போய் ஃபீல் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள். இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதிய ரூல்ஸ் என்னன்னா, எந்த ஏஞ்சல் கிட்ட வேணாலுமே உங்களோட கேம் ஆடி அவங்களோட எமோஷன்ஸை பிரேக் பண்ணி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஹார்ட்டை எடுத்துக்கலாம் அப்படின்றதான். ஏன்னா sachana ஒரு பாயிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனந்திட்ட போயிட்டு எனக்கு கொடுங்க கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல சண்டை போடுறாங்க. ஓகேவா? அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆனந்தி நான் கொடுக்க மாட்டேன், நீ பிரேக் பண்ணி எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லும் போது பிக் பாஸ் இப்ப என்ன சொல்லிட்டாரு, இவங்களால இல்ல நார்மலாவே எமோஷன்ஸ வெளியே காமிச்சிட்டாங்க அப்படின்னா தூக்கிடுங்க, ஹார்ட்டை வாங்கிருங்க அப்படின்னு. இது வந்து சாச்சனாக்கு சாதகமான ஒரு விஷயமா தான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்றது. ஸோ இப்போ அதனால பிக் பாஸ் ரூல்ஸ் இனிமே 3 டார்கெட் வேண்டாம், மொத்தம் 9 ஏஞ்சல்ஸையும் கலெக்ட் பண்ணுங்க, 9 ஏஞ்சல்ஸையும் டார்கெட் பண்ணுங்க, அவங்களோட எமோஷன்ஸை பிரேக் பண்ணுங்க, அவங்க கிட்ட இருந்து ஹார்ட்டை வேணும்ன்றவங்க எடுத்துக்கோங்க அப்படின்றது. அதாவது இன்னைக்கு content வந்து வேற லெவல்ல தாறுமாறா வருது. ஏன்னா பிக் பாஸ் வீட்லயே என்ன நினைச்சிட்டாங்க, இது வரைக்கும் இவனுங்க டாஸ்க் பண்ணாங்கல்ல அந்த மாதிரி தான் இருக்க போகுதுன்ற மாதிரி நினைச்சிட்டாங்க. ஸோ அதனால இதை வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல போல் இருக்கு. ஸோ இன்னைக்கு கண்டென்ட்டா வர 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 அவங்களாலேயே பொறுத்துக்க முடியாம இன்னைக்கு வந்து ப்ரொமோ எடிட்டரை வந்து கையிலேயே பிடிக்க முடியல மக்களே. தொடர்ந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ப்ரொமோ வருஷ கட்டி இறக்கிக்கிட்டே இருக்காரு. 5-6 ப்ரொமோ ரிலீஸ் ஆயாச்சு அப்படின்றதுதான். ஸோ எவனுமே இன்னைக்கு நீங்க ரெஸ்ட் எடுக்க கூடாதா, நாங்க இங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்ல, என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோ அட்டிக்கிட்டே இருக்காரு. இன்னும் அடுத்த ஒரு மணி நேரத்துல அடுத்த ப்ரொமோ வரும். 12 மணி நேரத்துக்கும் வருஷ கட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா full episode வர்ற வரைக்கும் நீங்க ப்ரொமோஸ் இறங்கிக்கிட்டே இருக்குன்ற ஒரு விஷயங்கள் மட்டும் நம்மளால பார்க்க முடியுது. மக்களுமே கிட்டத்தட்ட 1 லேக்கு குறைஞ்சு இன்னைக்கு வந்து பிக் பாஸ் லைவ் வந்து பார்க்காத ஆட்களே கிடையாது. வேற லெவல் சம்பவங்கள் வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்றதுனால, இதுக்கு நடுவால ப்ரொமோவே வந்து போட்டுட்டு இருக்கிறதுனால இது வந்து எப்படின்னா லைவ் பார்க்க முடியாத ஆட்களுக்கு காமிக்கப்படுற ஒரு விஷயமா தான் நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த ஒரு விஷயங்கள் தான் நடந்திருக்கு. ஸோ பிக் பாஸ் வீட்டில் புதியதாக வைரஸ் என்று பட்டம் வாங்கி அடுத்தது அவங்களோட கேம் பிளே ஆரம்பிச்சிருக்கிறது யார் அப்படின்னா நம்மளோட மஞ்சரி அவர்கள் தான். வேற லெவல் சம்பவம் பண்றீங்கம்மா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்குக்காக அப்படின்றதான். ஆனா அதை ஒரு புள்ள பூச்சிக்கிட்ட உங்க வீரத்தை காமிச்சு ஒரு பிரோஜனம் இல்லையே, பவி கிட்ட மட்டும் உங்களோட வீரத்தை காமிச்சிட்டே இருக்கீங்களே, கொஞ்சம் அடுத்த கட்டமா வேற யார்ட்டையா போலாம். சரி இப்பதானே எல்லா ஏஞ்சல்ஸையும் வந்து டார்கெட் பண்ணலாம், எல்லா ஏஞ்சல்ஸையும் வந்து இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க. ஸோ அப்ப அது வந்து இனிமேதான் கேம் இன்னும் சூடு பிடிக்கும்ன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா இவ்வளவு நேரம் இந்த 3 பேரை டார்கெட் பண்ணாங்க, மத்தவங்களாம் ரொம்ப விஷால்லாம் சும்மா இருக்காரு மக்களே, சும்மா ஜாலியா இருக்காரு. அவர் பாட்டுக்கு எதுவுமே பண்ணாம என்ன பண்ணன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காருன்ற விஷயங்கள் அந்த இடத்துல தெரிஞ்சு போச்சு. அதனால இனிமே என்ன நடக்கும்னா கேம் வேற மாதிரி இன்னும் அதிகமா பரபரப்பை கிரியேட் பண்ண போகுது. இந்த ஒரு 3 நாள் அப்படின்றது வந்து வேற லெவல் சம்பவமா இருக்கும் அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ தொடர்ந்து பார்ப்போம் என்னதான் நடக்க போகுது அப்படின்றத. Jacquline வந்து ஜெயிலுக்கு போன ஒரு மொமெண்ட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விடுங்க. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குலாம் உண்மையாவே ஒரு நல்ல டெவிலா இருக்கிறது யாரு, அதே மாதிரி ஏஞ்சல் சைட்ல ஒரு நல்ல ஏஞ்சல் இவங்க அப்படின்ற மாதிரி சொல்ற லெவலுக்கு இருக்கிறது யாரு அப்படின்றது உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யாருன்றதையும் கொஞ்சம் கமெண்ட் செக்ஷன்ல வந்து மறக்காம தெரிவிச்சிருங்க மக்களே. ஸோ தொடர்ந்து பார்ப்போம். அடுத்தடுத்த ப்ரொமோஸ் கண்டென்ட்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்குது. நான் தொடர்ந்து வீடியோஸும் அப்லோட் பண்றேன். உங்களோட சப்போர்ட்ஸ் நீங்க வீடியோஸ்க்கும் சேர்த்து கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you for your likes and comments மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.